முதலாளி என்ன அந்த பிகர் விட்டு போன நாற்பது கிலோ கஞ்சா இருக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆக போகுது

நான் என்னடா தப்புண்டே செல்லம் இடியட் முதலாளி நான் உங்களை சும்மா பழக்கத்தை முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போப்றியா இல்ல பேட் சொல்ல சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் அதான் என்னடா முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு நீங்க வரைஞ்சு வச்ச ஓவியம் ஒண்ணு அடி ஏழு எங்கலத்துல வந்து உட்காந்துருக்குது வந்து பாருங்க ஓவியமா என்ன பாருங்க உங்க பாப்பா பாத்தீங்களா நம்ம லாரா மாதிரியே இல்ல அச்சடிச்ச மாதிரியே இருக்கா அச்சடிக்கல முதலாளி ஆண்டவ உங்களை ஆள் வச்சு அடிக்கிறான்டா சொல்ற ஆமா உங்க வாரிசுல ஒண்ணு கோடிஸ்வரி இன்னொன்னு கோடி வீட்டு ஈஸ்வரி பேசாதியா கூப்பிடுறியா முதலாளி இனிமே உங்க சொத்தை பிரிக்கணும்னா பாதி பாதியா பிரிச்சாகணும் இல்ல இல்லடா மொத்த கில்மாவும் இவளுக்கு தாண்டா இவளுக்கே மொத்த கில்மாவும்னா அப்ப வீட்டுல இருக்காளே அவளுக்கு என்ன உப்புமாவா அவளுக்கும் அதே கில்மா தான் முதலாளி காலையிலேயே டூப்ளிகேட் சரக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே பாருங்க இப்ப உலக ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு நிக்கிற வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் டேய் நீ டாக்டர் மாத்திரபுரத்தை போய் பாரு எதுக்கு உங்க வீக்னஸ்க்கு நான் அவரை போய் பாக்கணுமா மென்டல் மாதிரி பேசுறியடா டேய் ஏர்போர்ட்ல பாத்தீ எல்லாரா அவ்வளவு இவளு ஒத்தி தான்டா ஒருத்தி எதுக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸா நடத்துறேன் அப்படின்னா ஆசை

என்ன சொல்றீங்க? பின் வாசல் வழியா துரத்திடவேண்டா. ஆகா இக்கట్లా மாட்டிக்கிட்டனே முதலாளி பொண்ணுன்னு தெரியாம பொமரைன நாய்க்குட்டி அது இதுன்னு சொல்லிப்டதே. முதல்ல கையில கால்ல விழுந்தாதான் மணி விக்கட்டாகணும். சீட் டர். குட் மார்னிங் சார். குட் மார்னிங்.

ஆமா தமிழ்நாட்டுல எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ ஏ ஒரு பேர் வச்சிருக்கீங்க நீங்க தப்பு சார் லாராங்கிறது தமிழ் லாரா தமிழ் பேரா அம்மா பேரு லாவண்யா அப்பா பேரு ராஜேஷ் ரெண்டு பேரோட பர்ஸ்ட் தான் என்னோட பேரா வச்சிருக்கேன் பாத்தீங்களா திஸ் இஸ் பண்பாடு கால் மாதிரி வரும்போது அந்த கண்ணை ஹெவியே டச் பண்ணிட்டீங்க மேடம் கொடுங்க வேண்டா நீங்க ஹோட்டல் மேனேஜ்மென்ட் எங்க படிச்சீங்க ஹோட்டல்ல என்னது சாரி லண்டன்ல இது என்ன கேனத்தனமா இருக்கு இந்த சப்பல பண்றத தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்க இல்ல இதுக்காக லண்டனுக்கு போணுமா இவளுக்கு தான் அறிவு இல்ல இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல டேய் என்ன அறிவு பத்தி நீ பேச கூடாதடா வேலைக்கு வந்த பூஸ்ல கழுத்துல கட்டற டைய தூக்கி இடுப்புல கோமணமா கட்டنا பைதானடா நீ தேவையில்லாத ஜர்க்கடா இதெல்லாம் முதல்ல இவ்வளவு நேரம் பொண்ணத்துக்கு நான் பொறுத்துக்கிட்டேன் ஆனா இப்ப அவளுடைய அப்பனையும் கௌமதி இதனால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடம் யார்ன்றே உண்மைனா இப்பவே போடுங்க பேக் டோர் ஓகே உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரெயினிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் நான் எம்டி ஆகுற வரைக்கும் உங்க ஹோட்டல் விட்டு போக மாட்டேன் பட் வாட் ஐ வாஸ் जस्ट ஜோக்கிங் குட் ஸ்பிரிட் ஆன்சர் ஓகே யூ ஆர் அப்பாயinted தேங்க் யூ மோதிராலி தேங்க் யூ சார்

ஓவர் கோட் போட்ட மாதிரி இருக்க அவங்க உலகில் இருக்கிறாங்க அவங்கள பத்தி அப்படிலாம் மாசம் பூரா ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் இல்லேன்னா குடும்பமே நடுத்துருவா என்ன சத்த என்னடா வாயில துணி சட்டைய கவி எடுத்துட்டா முதலாளி பாவி காலையில டிபன் சாப்பிடலையா இல்ல எல்லா போடுறதுக்காக எடுத்து வாய் இந்த வாஷிங் மிஷின் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கு அவ கழுத்தை பிடிச்சி வெளியே இதுக்கு தான் சொன்னே முதலாளி நான் இப்பவே உண்மையை சொல்ல போறேன் குட் மார்னிங் சார்

ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மு மேத்தாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டு வரட்டும் வரும்போது ஏர் இந்தியால வருவாரு போகும்போது அமரர் ஊரில்தான் போக போறாரு ஏன் அந்த கேஸ வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமாத்தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடக்கு அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் சூசே வர்த்துன்டா அந்த அசோக் மேதா வர்த்தும் இதே ஹோட்டல்லையே ஸ்டே பண்ணட்டும் ஏன்னா கொலை செய்ய போறவனும் இதே ஹோட்டல்ல தான் இருக்கான் வேறது நான் தான் சார் அது சார் எனக்கும் அசோக் மேதாவா பிடிக்காது சார் இந்த அஸ்டர் மேனேஜர் அடுத்து ஹோட்டல் கோட்டை கொடுக்கு சார் மாசம் பத்தாயிர ரூபா சொல்லுவாங்க பிடித்தான் போக எட்டாயிரம் தான் சார் தரானுக்கு ஆனா என் கெஸ்டுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் செலவு ரூம் போடுறேன் போற இந்த வேலையில வச்சுக்காத அந்த வேலைய இங்க வச்சுக்காதீங்க ரூம் தர முடியாதுன்னு முடியாதா